இவ்வளவு குழப்பங்களுக்கு மத்தியிலும் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் வாயவே துறக்கலை பார்த்தீங்கன்னா தான் அடுத்த ஹைட்ரஜன் குண்டுன்னு சொல்றாரு. அந்த இது இந்த குண்டு தான் வெடிக்க போகுது. அம்மா சென்டிமெண்ட்டுக்கு போயிட்டாருங்க. மக்களுக்கு வரிகளை குறைக்கிறாருங்க, மக்களை பத்தி பேசுறாருங்க.
ம். ஜிஎஸ்டி.
பத்து ஆண்டு காலம் கொடிய பத்து வருஷம் கொடியேற்றினார். பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒழிப்பேன், பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒழிப்பேன், வேற ஒன்றும் அவர் பேசுறது கிடையாது. பத்து கப்பலில் வந்து கோதுமை இறங்குது, அதை வச்சு தான் நீ உங்கள் நாட்டு மக்களுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்க. நான் கொடுக்குற சாப்பா கோதுமையில் பொழைச்சிக்கிட்டு இருக்கிற பஞ்சபூமி நீ என்னத்துக்கு எங்களுக்கு புத்தி சொல்லிட்டு இருக்க? நீ என்னத்துக்கு போய் ரஷ்யா கூட சேர்ந்துக்கிட்டு இருக்க? ஒரு ஆபத்து வந்து அவன் ரஷ்யா உன்னை காப்பாற்ற முடியும். வேறு அதை பிடிவாதமாக நின்னார். இவங்ககிட்ட சோத்துக்கு லாட்டி அடித்து பிச்சை எடுக்கிறது இவங்ககிட்ட எடுத்துக்கிட்டாரு. விசுவாசம் பூரா அங்கே காட்டிக்கிட்டு. நீ இந்த பக்கம் சிந்து நதியை பாகிஸ்தான் கூட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற, உன் ஊருக்குள்ளார தண்ணி விட மாட்டேன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு நடந்துக்கிட்டு இருக்குது. உன்னுடைய நாட்டினுடைய வர்த்தகத்தினுடைய முக்கிய புள்ளியாக இருக்கிற அமெரிக்கா கிட்ட பகைச்சிக்கிற என்ன பிரயோஜனம்? நாடே மாட்டிக்கிச்சு. எந்த நாட்டுக்கு போவார் இப்போ?
ம், ம்.
அவருக்கு அவருடைய வாழ்நாள் பூரா அவருக்கு இருக்கிற ஒரு லட்சியம் ஃபாரின் ட்ரிப்பு தான்.
ம்ஹ்ம்.
அதே போக முடியாத போகிற பதவி வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? தலைமை மாற்றம் இல்லை. பாஜக பிடியிலிருந்து இந்த நாடு வெளியில் வந்தாலும் நம்ம தப்பிக்க முடியாது. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ம், ம்.
நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு. எல்லாத்துக்கும் நமக்கு எல்லாத்துக்கும் தான் வரப்போகுது.
சார்.
பாஜகவுக்கு மிகப்பெரிய ஆபத்து, நாட்டுக்கு மிகப்பெரிய விடுதலை வந்துட்டு இருக்கு.
ஓகே.
அவ்வளோதான். இது நாற்பத்தி வெள்ளையன் வெளியேற போனதுக்கு பிறகு, எமர்ஜென்சிக்கு பிறகு வந்திருக்கிற மிகப்பெரிய போராட்டம் இது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். திரு நரேந்திர மோடி அவர்கள் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு இப்போ மைனாரிட்டி ஆட்சி தான் நடத்திட்டு இருக்காங்க. தொடர்ந்து பல அவருக்கு நெருக்கடிகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவரை பிரதமர் பதவியிலிருந்து இறக்க வேண்டும், இந்த ஆட்சிக்கே ஒரு பங்கம் விளைவிக்கும் விதத்திலே தொடர்ந்து பல நெருக்கடிகள் வந்து கொண்டிருக்கின்றன. நீங்களும் ப பல முறை சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த பகல்காம் தாக்குதல் தான் இந்த ஆட்சிக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக ஆயிடுச்சு. இவங்க எது லாபம்னு நினைச்சாங்களோ ஆனால் அதுவே உங்களுக்கு நேர்முரணா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வரீங்க. RSS உம் பல பாஜகவுக்கு, குறிப்பாக பிரதமர் மோடிக்கு எதிராக பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. எழுபத்தஞ்சு வயசுல நீங்க ரிட்டையர்ட் ஆகணும்னு சொன்னாங்க. இப்போது அது வந்து அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகலைங்கிற போது இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் எப்படியாவது பிரதமரை வெளியில் நீக்கி வேற ஒருவரை அங்கே நியமிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு செயல்பட்டு கொண்டிருப்பதாக, குறிப்பாக அமெரிக்கா தொடர்ந்து இந்த நம்முடைய நாட்டின் மீது பல தாக்குதல் தாக்குதல்களை தொடுத்து கொண்டிருக்கிறது, வரிகளை உயர்த்தி கொண்டிருக்கிறது. நான் கடுமையாக இன்னும் நான் உயர்த்துவேன், நீ வந்து ரஷ்யாவோட நீ வர்த்தகம் பண்ண அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பல நெருக்கடிகள், Rahul Gandhi ஒரு பக்கம் நெருக்கடி கொடுக்குறாரு, கூட்டணி கட்சியிலிருந்து நெருக்கடி கொடுக்குறாரு. இந்த ஆட்சி ஐந்து ஆண்டுகள் முழுமையா நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
என்ன ஒரு இருபது எம்பி தாங்க அவருடைய ஆட்சி நிற்கிறது.
இவ்வளவு குழப்பங்களுக்கு மத்தியிலும் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் வாயவே திறக்கல பார்த்தீங்கல்ல.
ஆ ஏன் சார் அது?
எங்கேயோ எங்கேயோ அதான் அதான் அடுத்த ஹைட்ரஜன் குண்டுன்னு சொல்றாரு. அந்த இது இந்த குண்டு தான் வெடிக்கும் போது
ஓஹோ!
அம்மா சென்டிமெண்ட்டுக்கு போயிட்டாருங்க. மக்களுக்கு வரிகளை குறைக்கிறாருங்க, மக்களை பற்றி பேசுறாருங்க.
ம். ஜிஎஸ்டி
பத்து ஆண்டு காலம் கொடிய பத்து வருஷம் கொடியேற்றினார் கோட்டையில். பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒழிப்பேன், பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒழிப்பேன், வேற ஒன்றும் அவர் பேசுறது கிடையாது. முதல் முறையா மக்களுக்கு நல்ல செய்தி கொடுக்க போயிருக்கார். அதான் அவருக்கே தெரியுது, ஃபர்ஸ்ட் டைம் நல்ல செய்தி மக்களுக்கு, எங்கள் ஆட்சியில் ஜிஎஸ்டி வரியை குறைக்க போகிறேன். எந்த இதையுமே அவர் பாடம் கற்றுக்கிற மூட்லேயே இல்லை. அவர் அறுபத்தி ரெண்டாம் வருஷம் சைனாவா யுத்தம் தொடங்கினதுக்கு தொடங்கும் போது காரணம் என்ன தெரியுங்களா? அன்னைக்கு நேரு இதே தப்பை தான் பண்ணார். ரஷ்யா கூடவும் சைனா கூடவும் ரொம்ப நெருக்கமாக இருந்தார்.
ஓ!
பஞ்சசீலம்னு ஒரு கொள்கையை வகுத்தார். இந்த பஞ்சசீல கொள்கையை ஏற்றுக்கிட்டு ரஷ்யாவும் சைனாவும் இது பண்ணி பஞ்சசீலா அப்படின்னு சொல்லி புல்கானின்லாம் வந்து பேசிட்டு போயிட்டாங்க. அப்போ அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அவர் என்ன சொன்னார், உனக்கு என்னத்துக்கு இந்த வேலைன்னாரு நேரு பார்த்து.
ம்.
பஞ்சத்தில் உன் நாடு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. பப்ளிக் லா ஃபோர் எயிட்டிங்கிற இதில் பிஎல் ஃபோர் எயிட்டி அந்த திட்டத்தின் கீழ் அமெரிக்க கப்பல்கள் தினசரி பத்து கப்பல்களில் வந்து கோதுமை வந்து உனக்கு இறக்குமதி பண்ணுறோம். தினசரி தினம் பத்து கப்பலில் வந்து கோதுமை இறங்குது. அதை வச்சு தான் நீ உங்கள் நாட்டு மக்களுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்க. நான் கொடுக்குற சாப்பா கோதுமையில் பொழைச்சிக்கிட்டு இருக்கிற பஞ்சபூமி, நீ என்னத்துக்கு எங்களுக்கு புத்தி சொல்லிக்கிட்டு இருக்க? நீ என்னத்துக்கு போய் ரஷ்யா கூட சேர்ந்துக்கிட்டு இருக்க? ஒரு ஆபத்து வந்து அவன் ரஷ்யா உன்னை காப்பாற்ற முடியும். வேறு அதை பிடிவாதமாக நின்னார். இவங்ககிட்ட சோத்துக்கு நாட்டி அடித்து பிச்சை எடுக்கிறது இவங்ககிட்ட எடுத்துக்கிட்டாரு. விசுவாசம் பூரா அங்கே காட்டிக்கிட்டு இருந்தார். என்ன ஆச்சு, சைனா வந்து திபெத்தில் ஆக்கிரமிச்சது, எங்கள் பகுதி தான் சொல்லி பிடிச்சது. அதை அன்னைக்கு வந்து ஆட்சியில் இருந்த பஞ்சன் லாமா தலாய் லாமா ரெண்டு பேர், தலாய் லாமா வந்து ஆட்சி தலைவர், பஞ்சன் லாமா வந்து மத தலைவர். ரெண்டு பேரும் பயந்து நாட்டை விட்டு ஓடியாந்தாங்க, இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்தியா அடைக்கலம் கொடுத்துச்சு. அடைக்கலம் கொடுத்து அவங்கள எங்கே கொண்டு வந்து வச்சாங்கன்னா, இங்கே தான் ஜெமினி ஸ்டுடியோ பக்கத்தில் ஒரு பெரிய இது மாதிரி கட்டடங்க, இதில் அடைக்கலம் கொடுத்துட்டாங்க, இங்கே வச்சுட்டாங்க. சைனா சொல்லிச்சு, இது எங்களுடைய உள்நாட்டு விவகாரம், நீ தலையிடாதேன்னாங்க. அது எங்களுடைய பக்க பக்கத்தில் இருக்கிற நாடு, நாங்கள் சும்மா இருக்க முடியாது. நேரு ஏதோ பதில் சொன்னார். சைனா உள்ளே வந்துருச்சு.
ஓ! ம்.
மெக்மோகன் லைனுங்கிறது ஒரு எல்லை கோட்டுக்கு பேர் வந்து மெக்மோகன் லைன். அதை தாண்டி ஏறத்தாழ ஆயிரம் மைல் உள்ளே வந்துருச்சு. அஸ்ஸாம் கிசாம் எல்லாம் உள்ளே வந்தாச்சு.
அந்த நேரத்தில் நேருவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் பஞ்சசீலா இந்தியா இது அப்படின்னு சொல்லி பேசிட்டு போகிறாங்க. சுயன்ல எல்லாம் பேசிட்டு போகிறார். ஆறாவது மாதம் நம்முடைய நாட்டை பிடிச்சிட்டாங்க. அப்போ நான் மதுரையில் படிச்சுட்டு இருக்கிறேன், நிறையா தடவை சொல்லியிருக்கிறேன்.
ஆமா, ஆமா.
ஹாஸ்டலுக்கு நேர் எதிரில் வந்து க collector office, Madurai collector office. என் ரூம்மேட் சொல்லுவான், இன்னும் இந்தியா கொடி தாண்டா பறக்குது அப்படிமா.
ம்ஹ்ம்.
சைனா கொடி வந்துருச்சுங்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. இந்தியா தோத்துக்கிட்டு வருது, எதுக்க முடியல. ஏன்னா நம்மக்கிட்ட இருந்தெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் யூஸ் பண்ண துப்பாக்கிகளை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு புல்லட்டாக போட்டு அவன் மெஷின் கன்னை வச்சு ஷூட் பண்ணிட்டு இருக்கான். பயங்கரமாக தோத்துட்டோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது ஐசனோவர் அமெரிக்க ஜனாதிபதி, அமெரிக்க கடற்படையினுடைய ஏழாவது பிரிவு இந்து மகாசமுத்திரத்திற்குள் வரும். The seventh fleet of American Navy will enter into Indian Ocean. அப்படியே நிறுத்தினாங்க சண்டை.
ஓ!
இன்னைக்கு ஒன்றும் ஒரு ஒப்பந்தம் எதுவுமே கிடையாது. அமெரிக்கா உள்ளே வருதுன்னு சைனா பேசாம போயிடுச்சு.
ஓகே.
யுத்தம் அப்படி தான் நின்றுச்சு. இன்னைக்கு அதே சூழ்நிலையில தான் சைனா வந்து அருணாச்சல பிரதேசத்தை பிடிச்சி ச அருணாச்சல பிரதேசம் வந்து சைனா மா மேப்பில் எல்லாம் போட்டு அவங்களுடைய பகுதியாக காட்டிக்கிட்டு இருக்குது.
ஆமா, ஆமா.
பிரம்மபுத்திராவில் கண்ட இடத்துல அணையை கட்டி நதியை ப மூடிடுச்சு. நீ இந்த பக்கம் சிந்து நதியை பாகிஸ்தான் கூட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற, உன் ஊருக்குள்ளார தண்ணி விட மாட்டேன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு நடந்துக்கிட்டு இருக்குது. உன்னுடைய நாட்டினுடைய வர்த்தகத்தினுடைய முக்கிய புள்ளியாக இருக்கிற அமெரிக்கா கிட்ட பகைச்சிக்கிற என்ன பிரயோஜனம்?
ம். இப்போ இந்த ராஜ ரீதியான நடவடிக்கைகள் கூட மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகும்னு சொல்ல வரீங்களா?
பேக் ஃபயர் ஆயிடுச்சுங்க.
ரஷ்யா
என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? மூவாயிரம் கோடி ரூபாய் லாஸுங்க உங்கள் திருப்பூரில். ஐம்பது ஐம்பது பர்சன்ட் வரின்னா யாரோ போய் அடிப்படல, நம்ம ஆள் திருப்பூரில் நம்ம ஐயா எல்லா இடத்துலையும் அடிபட்டுட்டாங்க.
தமிழ் தமிழர்கள் தான் அடிபடுறாங்க.
நம்ம நா தமிழ்நாட்டில் மூவாயிரம் கோ கோடி லாஸ், இம்மீடியட் லாஸ். பெட்ரோல் எங்கேயோ போக போகுதுங்கிறாங்க. தங்க விலை இன்றைக்கி என்ன விலை தெரியுமில்ல?
பத்தாயிரத்த தாண்டிடுச்சு.
ஆ
இன்னைக்கு இன்னைக்கு அதிக உச்சத்துல இருக்கு.
ஒரு லட்சத்துக்கு வரப்போகுது இன்னும் ரெண்டு மூணு நாளில். பெட்ரோல் எங்கே போக போகுது? உன்னுடைய உனக்கு வர்த்தக ரீதியாக உன்னுடைய உறவு பூரா அமெரிக்கா, உன்னுடைய வியாபாரம் பூரா அமெரிக்கா கூட இருக்குது. நீ இவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கிற. இந்திரா காந்தி அதே தப்பு தான் பண்ணாங்க. எமர்ஜென்சி டைமில் வேற பெர்னாண்டஸுங்கிற ஒரு தலைவரை உள்ள தூக்கி போட்டாங்க.
ம்.
பெர்னாண்டஸ் வந்து உலக துறைமுக தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர். நம்ம சேர்மன் நம்ம தலைவரை உள்ள தள்ளிட்டாங்கன்னு வேர்ல்டில் இருக்கிற அத்தனை துறைமுக தொழிலாளரும் சேர்ந்து இந்திய கப்பல்களை துறைமுக தொழில் அனுமதிக்காதாங்க. எல்லா கப்பலும் அங்கங்கே நின்று போச்சு. கப்பலில் இருக்கிற அந்த செயலர்ஸுக்கு சோத்து கூட வழியெல்லாம் போயிடுச்சு.
கப்பல் நீங்கள் நானுமா வச்சுருப்போம், பெரிய கோடீஸ்வரர் அதெல்லாம் வந்தானுங்க.
பெரிய பெரிய கூட்டம்.
உனக்கு ஓட்டு போட்டு உன்னை பிரைம் மினிஸ்டராக வச்சதுக்கு நீ அங்கே இதுதான் பண்ணியா, முதல்ல எமர்ஜென்சி எடுன்னாங்க. பெர்னாண்டஸ் விடுன்னு விட்டுடுச்சு. அப்படி தான் எமர்ஜென்சி எடுக்கப்பட்டுச்சு. அந்த சூழ்நிலையில் இப்போ மோடி சிக்கிக்கிட்டு இருக்கார்.
ஓ!
நாடே மாட்டிக்கிச்சு. எந்த நாட்டுக்கு போவார் இப்போ?
ம், ம்.
அவருக்கு அவருடைய வாழ்நாள் போகிற அவருக்கு இருக்கிற ஒரு லட்சம் ஃபாரின் ட்ரிப்பு தான்.
ம்ஹ்ம்.
அதே போக முடியாதுன்னு போகிற பதவி வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
இப்பவும் காலையில என்ன அனி என்ன அறிவிக்கிறாங்க அப்படின்னா, ரஷ்யாவிடமிருந்து நாங்க தங்கு தடையின்றி மீன் நாங்க வந்து எப்பவும் போல வழக்கம் போல நாங்க வந்து கச்சா எண்ணெய வாங்குவோம்ல உறுதியளிக்கிறாங்க.
ஏன்னா அது அதை வாங்குறது வந்து அதானே, நீங்கள் ஒன்றும் பேச முடியாது.
ஓ!
முதலாளிகிட்ட என்ன முறைக்க முடியுமா?
ஆனா அமெரிக்காவ பகிரது ப பகைச்சுக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆபத்துன்றீங்களா சார்?
நாடே வேறு வழி இல்லை, அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதிமுக ஒன்றா சேர்த்ததுக்கு பார்க்குறாங்க. எங்கள் அம்மாவை தப்பாக பேசிட்டாங்கங்கிறாங்க, ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறாங்க, எலெக்ஷன் நேர்மையாக நடக்கிறதுக்கு நிலைமை வந்துருச்சு. எல்லா இடத்துலையும் அடி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்ன பின்ன தெரியாத நாடுகளுக்கு ஒரு பாகிஸ்தானை தீவிரவாத நாடுன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு இந்தியா தான் தீவிரவாத நாடுன்னு உலகம் பூரா பரவி போச்சு. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா is great aggressor, தீவிரவாதத்துக்கு அவங்க தான் காரணமாக இருக்காங்க, இந்தியா தான் காரணமாக இருக்காங்கன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. போய் இவ்வளோ நேரம் கையை பிடிச்சி கோத்து க கட்டி பிடிச்சிக்கிட்டு முத்தமெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்த ஜின்பிங்க்கு இந்த பக்கம் பிளேன் ஏறுற பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் இறங்கி வர்றாரு, அவர் கட்டி பிடிச்சிக்கிட்டு அவர் போகிறார்.
இப்ப
அப்போ நீ போய் போய் என்ன சாதிச்ச?
இப்ப நீங்க சொல்லக்கூடிய ஃபேக்டர்ஸ்லாம் கூட பல அனலிஸ்ட் வந்து முன் வைக்கிறாங்க. இவ்வளோ நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இந்தியா சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதை எப்படியாவது நம்ம ரெக்கவர் பண்ணணும். R S எஸ்ஸும் அதில் வந்து மிகப்பெரிய ஒரு அ பார்வையை வைத்திருக்கிறது. குறிப்பாக பிரதமர் மோடியை அந்த பதவியிலிருந்து இறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எழுபத்தைந்து வயதுங்கிற ஷரத்த இப்ப சமீபத்தில பேசினாங்க. அது தற்போது அது எடுபடி ஆகாத நிலையில வந்து அ இப்ப பல அமெரிக்காவோடு பல அந்நிய சக்திகளோடு பல ஆலோசனைகள் ரகசியமாக நடப்பதாகவும், பிரதமரை குறிப்பாக மோடியை நீக்கிவிட்டு அந்த குஜராத் லாபியை ஓரம் கட்டிவிட்டு வேறொருவரை அந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்ற ஒரு குரல்.
தலைமை மாற்றம் நமக்கு கண்டிப்பாக தேவை.
ம்.
தலைமை மாற்றம் இல்லை, பாஜக பிடியிலிருந்து இந்த நாடு வெளியில் வந்தாலும் நம்ம தப்பிக்க முடியாது. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ம், ம்.
நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு, எல்லாத்துக்கும் நமக்கு எல்லாத்துக்கும் தான் வரப்போகுது.
இப்போ இவ்வளவு நெருக்கடியில இருக்குல்ல சார் இந்த நாடு. இவ்வளவு அந்நிய நாடுகள் மத்தியில இவ்வளோ பகையை நம்ம சம்பாதிச்சிட்டோம். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. நாட்டுல ஓட்சோரி இருக்கு. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பாக இந்த கூட்டணியை தாங்கி பிடிக்கக்கூடிய இந்த க இந்த ஆட்சியை தாங்கி பிடிக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகியோர் ஏன் ஒரு குரல் எழுப்புவதற்கு அவங்கள கமாண்ட் பண்றக்கூடிய இடத்துல இருக்காரு. ஏன் நான் இன்னும் வரைக்கும் அமைதி காத்துட்டு இருக்காங்க? எதுவுமே ஒரு இவ்வளோ நெருக்கடியில இருக்கும்போது நாடு.
ஒரு பாயிண்ட் என்னன்னா, நிதிஷ்குமார் பற்றி எனக்கு தெரியாது. சந்திரபாபு நாயுடுக்கு வந்து அமெரிக்கா மேலே ஒரு காதல் உண்டு.
ஓ!
அவருக்கு அதில் ஒரு கிரேஸு. அமெரிக்கா கூட வர்த்தகம் பண்ணணும்லாம் ஆசைப்படுவார். அதனால தான் என்ன பண்ணார்னா, ஹைதராபாத் ஒருங்கிணைஞ்ச ஆந்திராவில் ஹைதராபாத் இருந்தபோது பெங்களூரை விட ஹைதராபாத்தில் வந்து ஐடி இண்டஸ்ட்ரி வந்துருச்சுன்னு கணக்காட்டு பார்த்தார்.
அப்புறம் தான் கிருஷ்ணா, எஸ் எம் கிருஷ்ணா, அதான் இவர் சீஃப் மினிஸ்டர், பெங்களூரில் இவ்வளோ ஐடி இண்டஸ்ட்ரி இருக்குது, ஹைதராபாத்தில் தான் இருக்குது, இன்னும் நீ ஆரம்பிக்கவே இல்லை, ஏன் பண்ணுற? அவருக்கு எப்போவுமே அமெரிக்கா மேலே ஒரு கண், அது ஒரு கிரேஸ் அவருக்கு. அதனால் அவர் அவர் அமெரிக்கா பக்கம் போகணும், இந்த ஆள் இந்த மாதிரி பண்ணுறாரு. அதனால தான் அவங்கெல்லாம் வா அவங்களால வாயை திறக்க முடியல, அவங்களால வாயை திறக்க முடியல.
ம், ம். ம். ம்.
அந்த அமைதி வந்து அவ்வளோ நல்லது இல்லை.
இன்னும் சொல்ல போனா சந்திரபாபு நாயுடு பல அதிருப்திகளிலும் இருக்கிறார். குறிப்பாக இந்த ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி விவகாரத்தில் கூட எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டியிடம் ஆஹ், திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் மறைமுகமாக சில ஆலோசனையில் ஈடுபட்டதாகவும் ஆதரவு கேட்டதாகவும் தகவல். இதில் நீங்கள் டபுள் கேம் ஆடுகிறீர்கள், ஆகையினாலே இந்த ஆட்சிக்கு நான் ஒரு கடும் கடிவாளம் போட இருக்கிறேன் என்கிற தகவல்களும் சில தேசிய ஊடகவியலாளர்கள் கூறுகிறார்கள்.
அது அதெல்லாம் வரத்தான் செய்யும். சுதர்சன் ரெட்டின்னு ஆந்திராக்காரரை நிற்க வச்சுட்டாங்க.
ஆமா, நிக்கோஸ்
நீங்களாம் உடனே என்ன சொன்னீங்க?
தமிழர்
ரா தமிழர் ராதாகிருஷ்ணனை எதிர்த்த தமிழரான ஸ்டாலின் போடுவாரா? நீங்கள் ராதாகிருஷ்ணனுக்கும் ரா நிர்மலா சீதாராமனையும் தமிழன் சொன்னாக்கா யார் சிரிப்பாங்க?
சுதர்சன்
அவங்களால என்ன நன்மை நடந்தது? ராதாகிருஷ்ணன் மந்திரியா இருந்தார், என்னத்தை கிழிச்சார் தமிழ்நாட்டுக்கு? நிர்மலா சீதாராமன் தன்னை தமிழச்சின்னு சொல்லிச்சு, சிரிப்பு தான் வந்தது. தமிழ்நாடு வெள்ளத்தில் முழுகும் போது ஒருத்தர் ரூபா கொடுக்க மாட்டேன்னு போன ஆளுக்கு
தேசிய பேரிடர்னு கூட அறிவிக்கல.
அதை பற்றி கவலை கூட படல. அவங்க தமிழ தமிழராக இருந்து நம்ம என்ன லாபம் அவங்களால? இப்போ சுதர்சன் ரெட்டி இவங்க நிறுத்திட்டாங்க. அவர் வந்து ஸ்டாலின்ட்டு ஓட்டு கேட்குறாரு.
ம்.
இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து எதிர்த்து ஓட்டு போட்டாருன்னா ஆந்திராக்காரன் சும்மா இருப்பாங்களா? அவருக்கு அந்த சங்கடம் வந்துருச்சு இல்லை, அவர் தலையில் கை வச்சுட்டாங்க.
ஓகே
ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து அவர் வந்து நீயா நானான்னு வரும்போது நான் தான் தானே முடியும்.
சார், இப்போ இதில் இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ ஏற்கனவே இவ்வளோ நெருக்கடிகள், அந்நிய நாடுகளோடு இந்தியா வந்து ஒரு பகை சக்தியாக மாறிவிட்டது, அமெரிக்காவும் நமக்கு எதிராக இருக்கிறாங்க, அந்த நெருக்கடி, RSS ஒரு பக்கம் மோடிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கிறது, சந்திரபாபு நாயுடு, நிதிஷ் போன்றவர்கள் ஒரு பக்கம் கூட்டணி தான் சுமந்து கொண்டிருக்கிறார், அவரு ஒரு நெருக்க நெருக்கடி. அதை தொடர்ந்து திரு Rahul காந்தி அவர்கள், நீங்கள் ஆரம்பத்தில் கூறியது போல நான் ஒரு ஹைட்ரஜன் பாம்பை வச்சிருக்கேன், அந்த ஹைட்ரஜன் பாம்பை நான் வந்து கூடிய விரைவில் நான் வெளியிடுவேன், அந்த அந்த பாம்பு வந்து வெடிக்கும் பொழுது திரு மோடி அவர்களால் வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு அந்த ஒரு விஷயம் இருக்கும் அதில் அப்படின்னு சொல்றாரு. குறிப்பா இந்த ஓட்சோரை தான் சொல்றாரு. வாரணாசியில இதை வந்து மென்ஷன் மென்ஷன் பண்ணி சொல்றாரு திரு Rahul காந்தி அவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த வாரணாசியினுடைய கேண்டிடேட்டா நின்ற அஜய் ராய் கூட சொன்னாரு. இந்த மாதிரி வாரணாசியில தான் கடுமையான மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு, ஒரு மணி வரைக்கும் பின்னடைவுல இருந்தாரு, ஒரு மணிக்கு மேல டக்குன்னு பூஸ்டப் ஆகி மேல போய் ஒன்றரை லட்சம் வாக்கு ஜெயிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி வாரணாசியில அவர் வெளியிடுவாரு. அது மட்டும் இல்ல, நடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு மாஸ் லெவல்ல ஒரு மால் மேனிப்புலேஷன், மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு, அதை எக்ஸ்போஸ் பண்ணுவாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ Rahul காந்தியுடைய இந்த ஹைட்ரஜன் பாம் வந்து வெடிக்கும் பொழுது இந்த ஆட்சி
அதெல்லாம் அவர் குழந்தாருன்னா இத்தனை வருஷமாக பாஜக பண்ண ஆட்சியில் கொண்டு வந்த அத்தனை திட்டங்களுமே இதாயிடும், ரத்தாயிடும், ரத்தாயிடும்.
அபாலிஷ் ஆயிடும்ன்றீங்களா?
அது மட்டும் இல்லை, இவர் போயிட்டு வந்த வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவுகள், இவருடைய சம்பளங்கள் எல்லாம் இவர் திருப்பி கொடுக்கணும்.
ம். அப்படி நம்ம நாட்டினுடைய முறையில அப்படி இருக்கா?
அதுதான் நம்முடைய சட்டம்,
ம்ஹ்ம்.
அதுதான் நம்ம நாட்டினுடைய சட்டம்.
ஆனா எலக்ஷன் கமிஷனே நீங்க உங்களுடைய உங்க உங்களை போன்றவங்களோட வாதம் என்பது பிஜேபி அரசினுடைய ஒரு கைப்பாவையா தானே இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம், அது அது அதனால தான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஞானேஷ்குமார் அவர் மால்டாவுக்கு ஓடி போயிட்டாருன்றாங்க, தலைமுறையாக போயிட்டாரு.
அ. ம். <laughs> பிரஸ் மீட்லாம் குடுத்தாரு.
கொடுத்தாரு. அவர் என்னைக்கு வந்தார்?
வெளிய வந்தாரு. ம். அதான் அன்னைக்கு அந்த Rahul காந்தி குற்றச்சாட்டுக்கு பிறகு.
அதுக்கு அதுக்கப்புறம் அவன் எங்கே போனார்?
ம்.
பதினஞ்சு நாள் ஆச்சு, அவருடைய இருப்பிடமே தெரியல நமக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மோடி என்னுடைய தாய் மாமா மகன் அவரு.
ம். ம். ம்.
அவ மாமாவே ஜெயிலுக்கு போறாருன்னா அப்புறம் எப்படி? இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பேர். அதனால தாங்க அவர் அம்மா சென்டிமெண்ட் ஆயா சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் வந்துட்டாரு.
ம். ம். ம்.
அதுதானே காரணம்.
இப்ப இந்த ஆட்சி ஐந்து ஆண்டுகள் கச்சிதமாக நீடித்து இந்த கூட்டணியை அரவணைத்து பிஜேபி அஞ்சு ஆண்டுகள் முடிச்சிரும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையிலிருந்து ரொம்ப அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டா, அவங்க சோவியத் யூனியன் உடைஞ்சதுக்கு காரணமே அமெரிக்காவை பகைச்சாங்க. கோகோ கோலா கம்பெனியை பகைச்சது சோவியத் யூனியன். பல நாடுகளாக சேதரண்டு போய் ரஷ்யா இன்னைக்கு சோத்துக்கு இல்லாட்டி அடிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. ரஷ்யா கூட நமக்கு என்ன வர்த்தகம் இருக்குது?
ஆயில் மட்டும் தான் வாங்குறோம்.
நான் வந்து ரஷ்யா கூட வர்த்தகம் பண்ணவன். நான்
ஓ!
ஒரு பெரிய ஆர்டர் எனக்கு வந்துருச்சு. அப்போ எங்கள் அண்ணன் மந்திரியாக இருக்கார். எங்கள் அண்ணனுக்கே தெரியாமல் நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ!
ரஷ்யன் கா டெல்லிக்கு போய் ரஷ்யன் இது ட்ரேட் அம்பாசிடர் எல்லாம் பார்த்து பேசி ஒரு பெரிய ஆர்டர் வாங்கிட்டேன்.
ம்.
வாங்கிட்டு பிளேனில் வர்றேன். அதுக்கு முன்னாடி அதை சப்ளை பண்ணிகிட்டு இருந்து இவர் பெரிய பெரும் கோடீஸ்வரர், இந்தியாவுடைய பெரும் கோடீஸ்வரர் ஒருத்தர் ஒரு ஆந்திராக்காரர்.
ம்.
அவர் அதே ஃப்ளைட்டில் வர்றாரு. என்னை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டார். நீ தான் அந்த ஆர்டர் வாங்கியிருக்கியான்னாரு. ஆமான்னு. நாங்கள் கூட வேண்டான்னு கொடுத்த ஆர்டர் தான்னாரு.
ஓஹோ!
எனக்கு ஆகாயத்திலேயே கை காலெல்லாம் ஆடிடுச்சு. என்னங்கன்னு. சரி போ, உனக்கு ஊரில் போய் சொல்லுவாங்க போ அப்படின்ட்டு. சின்ன பையன் நீ. நான் ரொம்ப அப்போ இறங்கி வீட்டுக்கு வந்து சேர்றேன். எங்களுக்கு பெரிய உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டில் பெரிய தொழிலதிபராக இருந்த ராஜேஷ், ஏற்காடு ராஜேஷ் அவர் வீட்டில் இருந்தார். எப்போ டெல்லிக்கு போயிட்டேன்னாங்க. ஆ சரி உன்னை தான் பார்க்கணுன்னு வந்தேன். என்னங்க? ஏண்டா ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறதா எங்ககிட்டலாம் கேட்க மாட்டியா? ரஷ்யா கிட்ட போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்தியாம? வாங்கிட்டு வந்திருக்கேன்னாங்க. பெரிய ஆர்டருங்க. பத்து தலைமுறைக்கு பிச்சைக்காரன் ஆகிடுவோடா நீ. என்னங்க பொருளை வாங்கிட்டு காசு கொடுக்க மாட்டான்டா.
ஓ!
ஓகே.
என்ன பண்ணுவான் தெரியுமில்ல? உன் கப்பலில் போய் உன் சரக்கு அங்கே போய் எதுக்கும், கப்பல் வந்த விதம் தப்புன்னு சொல்லி சரக்கு அப்படியே நிறுத்திடுவான். இறக்கிறதுக்கே தனியாக காசு கேட்பான் பர்மிஷனுக்கு.
ஓஹோ! ஓ! ஓ!
நீ அதை கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட காசு இருக்காது. நீ அந்த இந்த சரக்கை வாங்கிட்டு கொடுக்கறத நான் கழிச்சார இல்லை, நீ கட்டினா தான் கொடு. கப்பல் அங்கேயே நின்றுட்டு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சரக்கை எடுத்துகிட்டு போயிடுவான், காசு கொடுக்க மாட்டான். ரெண்டு நாடுகள்ன்ற அது மாதிரி, ஒன்று ரஷ்யா, இன்னொன்று மடகாஸ்கர். இவங்க கிட்ட எவனாவது ஏற்றுமதி வர்த்தகத்துக்கு போனால் நம்ம இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் பொழைக்க முடியாது, ஜாக்கிரதை அப்படின்னு. அப்போ தான் தெரிஞ்சது, ஏன்டா அந்த ட்ரேடு கமிஷனர் உள்ளே போனோடனே காஃபி கொடுத்து டீ எல்லாம் கொடுத்து நம்மளை உபசரிச்சான்னு எனக்கு பார்த்து நல்லா வசமாக ஒருத்தன் அவன் என்ன தப்பாக எடை போட்டுட்டான். அவன் என்ன நினச்சிட்டான், நம்ம ஒரு பெரிய பணக்காரன் போட்டிருக்குன்னு நினச்சிட்டான். நான் ஒரு அன்னாடம் காட்சிக்கிறத அவனுக்கு தெரிஞ்சுதான் என்னை உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ தான் தெரிஞ்சது ரஷ்யன் ட்ரேடுன்னா என்ன.
ஓகே. ஸோ அப்போ
அந்த நாட்டோட போய் இவர் பெட்ரோல் வாங்குறாரு.
ம், ம்.
நமக்கு முக்கியமான ப கன்சியூமர் பயர் வந்து அமெரிக்கா. அவன் முடியாத ஒரு ஐம்பது பர்சன்ட் வட்டி போட்டாங்க, ஒரு டாக்ஸை ஏற்றுனாங்க. இம்மிடியேட்டாக மூவாயிரம் கோடி அடுத்த நாள் விழுந்துட்டீங்க.
ஸோ இவ்ளோ ம்.
யாருக்கிட்ட நீங்கள் இருக்கணும்?
ஸோ இவ்ளோ நெருக்கடிகள் இருக்கு. குறிப்பா ராகுல் காந்தியுடைய இந்த ஆஃப்டர் அ இந்த வோட் சோரி.
எலெக்ஷன் கமிஷன் கையை விட்டு போயிடுச்சு.
ம், ம்.
அவனை பற்றி எல்லாம் வெளியே கொண்டாச்சு. இன்றைக்கி உலகமே தாம இந்தியா பூரா பேசுகிறாங்க, உலகமே தெரிஞ்சு போச்சு. ஓட் சோர் திருடி தான் ஜெயிக்கிறானுங்க அவனுங்க.
ஓகே.
அது முடிஞ்சு போச்சு.
ஓகே.
அமலாக்கத்துறை பல்ல பிடிங்கியாச்சு. சசிகலா மேலே வந்து சிபிஐ கேஸ் தான் போட முடிஞ்ச ரெய்டு நடத்தலையே, அதுலேயே தெரிஞ்சு போச்சு அமலாக்கத்துறைக்கு சக்தி இல்லை தெரியும்.
ம், ம்.
நீதிமன்ற நீதிபதிகள்லாம் உனக்கு எகென்ஸ்டாக தான் கேஸ் பூரா தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஆக எல்லாமே போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது உனக்கு அதனுடைய விளைவு தான் எங்கள் அம்மாவை பற்றி கேவலமாக பேசுகிறாங்க, ஜிஎஸ்டி வரியை குறித்து மக்களை பற்றி நினைக்க வேண்டிய துர்பாக்கிய நிலைமைக்கு பாஜக ஆளாயிடுச்சு. இதுவரையிலும் இந்திய மக்கள்னு ஒருத்தர் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது.
இதுவரை துஷ்பிரயோகம் மட்டுமே செய்து கொண்டிருந்த பாஜக இப்ப மக்கள் பக்கம் திரும்பி இருக்குன்றீங்க.
தேர்தல் ஆணையம் என்கிட்ட இருக்குது, அமலாக்கத்துறை என்கிட்ட இருக்குது, சில ஜட்ஜிகள் இருக்காங்க, நீ என்னடா அப்படி தான் இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு வர்றியா எங்கள் அம்மாவை பற்றி பேசுறாங்க, ஓட்டு போடுறியா கேட்குறியா, அண்ணா திமுகவை சேர்த்துறியா,
ஸோ அப்ப அந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க இப்போ.
வந்தாச்சு.
ஓகே.
பரிதாபத்தில் இருக்காங்க.
ஸோ இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து நெ நெருங்கிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
பாஜகவுக்கு மிகப்பெரிய ஆபத்து, நாட்டுக்கு மிகப்பெரிய விடுதலை வந்துட்டு இருக்கு.
ஓகே.
அவ்வளோதான். இது நாற்பத்தி வெள்ளையன் வெளியேற போனதுக்கு பிறகு, எமர்ஜென்சிக்கு பிறகு வந்திருக்கிற மிகப்பெரிய போராட்டம் இது. ஆனால் ரொம்ப அமைதியான முறையில், சட்டபூர்வமான முறையில் நடக்குது.
ஓகே. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.